அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அருமையாக செய்ய போகிறோம். இதுக்கு நீங்கள் என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் நான் போடுறேன். அதில் போட்டுட்டு வந்து அதை நம்ம கலக்கலாம். அதே போல் வந்து நான் இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவோட முடிவில் சொல்கிறேன். இப்போ உங்கள் எல்லார் வீட்டுக்கும் எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அது கூட வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நம்ம சமையல் செஞ்சுட்டே கொஞ்சம் அரசியலும் பேசுவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவைப்படுற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அதை வந்து கரைச்சி எடுக்கணும். பஜ்ஜி போடுற மாவுக்கு நம்ம வந்து வாழைக்காயை உள்ளே முக்கிற மாதிரி கலக்குவோம். இதுக்கு வந்து நம்ம வந்து அப்படி கலக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக திக்னஸ்ஸாகவே இருக்கட்டும். அப்புறம் உங்கள் எல்லார் வீட்டுக்கும் எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எத்தனை பேர் இன்னும் வந்து ஃபில் பண்ணாமல் இருப்பீங்க அப்படிங்கிறது தெரியல. அவசியம் எல்லாருமே அதை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு மீடியமான சைஸில் ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கோங்க உருளைக்கிழங்கு. அந்த உருளைக்கிழங்கை வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸுக்கு வெட்டுற மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக வெட்டி வச்சுக்குங்க. இப்போ அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணுறது, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா விஷயமெல்லாம் வருது. நம்ம அது சம்மந்தமாக சேனலில் நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அது சப்போஸ் வந்து அவங்க கொடுத்துருக்கிற அந்த ஆன்லைன் லிங்க்கில் போய் ரெண்டாயிரத்தி ரெண்டுனுடைய டீட்டெயில்ஸ் வரல அப்படின்னா அதை எப்படி எளிமையாக எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு வெட்டுற மாதிரி நீள நீளமாக வெட்டிட்டு இதை நம்ம அப்படியே வந்து அந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற மசாலாவில் எல்லாத்தையும் உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிடாதீங்க, உருளைக்கிழங்கெல்லாம் உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லேசாக அப்படியே மேலாக எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி நல்லா அப்படியே லேசாக அப்படியே பிரட்டி விடுங்க. மசாலா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் எல்லா உருளைக்கிழங்குலையும் ஒட்டும். அது கூட லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்குங்க. இது எதுக்குன்னு கேட்டால் கொஞ்சம் வந்து கிறிஸ்பியாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும்போது, அதுக்காகத்தான். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த வீடியோவுடைய லிங்க்கு, அதாவது அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் இருந்த நம்ம டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுக்கக்கூடிய ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்னும் ஃபில் பண்ணாதவங்க அதை பார்த்து கொஞ்சம் வந்து ஃபில் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வடசட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. எண்ணெய் காஞ்சது கம்மியாக இருந்ததுன்னா போட்டிங்கன்னா கீழே போய் ஒட்டிக்கும் அந்த மசாலாவெல்லாம். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் நம்ம இதில் வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்க மசாலாவோடு எடுத்து நம்ம எப்படி சில்லிக்கெல்லாம் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பிட்டா மூணு பிட்டா கூட போட்டு எடுத்துக்குங்க, அளவாக போடுங்க. அதே மாதிரி வந்து எண்ணெயில் நீங்கள் போட்ட உடனேயுமே உள்ள கரண்டி போட்டு திருப்பிடாதீங்க. எல்லாம் உடஞ்சி தனித்தனியாக மசாலாலாம் பிரிஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பினீங்கன்னா சட்டிலையும் ஒட்டாது, எண்ணெயிலையும் அந்த மசாலா வந்து பிரியாது. நீங்கள் அந்த எண்ணெயை அப்படியே திரும்ப நீங்கள் எடுத்து வேற ஒரு சமையலுக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ள கரண்டி போட்டு நல்லா திருப்பி விடுங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கங்க. எப்படி வெந்தது தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்ணெயில் இருந்த பபுள்ஸ் எல்லாம் அப்படியே உங்களுக்கு அடங்கிரும். எண்ணெயில் பபுள்ஸ் எல்லாம் அடங்குச்சு அப்படின்னா நல்லா வெந்து வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து உங்கள் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் எழுத படிக்க தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபார்ம் இன்னும் ஃபில் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுனுடைய டீட்டெயில்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு நீங்களும் பார்த்து அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சால் ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு நம்ம இந்த ஒரு உதவியை செய்வோம். ஏன்னா வந்து இதனுடைய சீரியஸ்னஸ்ஸே தெரியாமல் இன்னும் நிறைய பேர் இருக்கிறத நானே பார்க்குறேன். இப்போ நான் இது கூட வந்து கொஞ்சம் ஒரு கொத்து நல்லா ஒரு கொத்து கை நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து நான் இதுக்குள்ளே போட்டேன். ஏன்னா கருவேப்பிலை வந்து எந்த ஒரு பொரிச்சாலும், எந்த ஒரு சிப்ஸோ ஒரு சில்லியோ எது பொரிச்சாலும் கருவேப்பிலை நிறையா போட்டு பொரித்து அது கூட சேர்த்துட்டீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அதே மாதிரியே எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பொரித்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்துக்குங்க, நம்மளுக்கு சுவையான உருளைக்கிழங்கு சில்லி அல்லது உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சில்லி, நம்ம எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இது கூட இன்னொரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செய்யலாம், இல்லைன்னா தேவையில்லை. அது கூட வந்து கொஞ்சமாக மேலாக தூள் உப்பு சேர்த்துக்குங்க. சும்மா லைட்டாக சேருங்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவுலேயே சேர்த்துருக்கோம். அது கூட கொஞ்சம் லேசாக குருமிளகு தூள் போட்டுக்குங்க, பெப்பர் தூள் சும்மா லேசாக அது மேலே அப்படியே நல்லா தூவி விட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நல்லா சுறுசுறுன்னு இருக்கும். அந்த சாயந்தர டைமுக்கு ஏதோ மழை கிழ வர டைமுக்கு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கே அட்டகாசமாக இருக்கும். நம்ம இதை கடையில் போய் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கு நம்ம ஈஸியாக வீட்லேயே ஹைஜீனிக்காக செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. அட்டகாசமான ஒரு சிப்ஸு. அதே மாதிரி அந்த எஸ்ஐஆர் வீடியோவும் போய் பார்க்குறதுனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் மறக்காமல் போய் பாருங்கள். நம்மளோட வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்மளை மாதிரி வளர்ந்து வரக்கூடிய